தி ரோட்டரி கிளப் ஆப் கோவை மெட்ரோபொலிஸ் மற்றும் கங்கா மருத்துவமனை இணைந்து நடத்தும் மார்பக புற்றுநோய் மற்றும் நீரிழிவு கால் பராமரிப்பு இலவச சிகிச்சை முகாம். கிராமப்புற மகளிர் மருத்துவ வாய்ப்பை பயன்படுத்தி பரிசோதனை செய்து கொள்ள டாக்டர் ராஜா சண்முக கிருஷ்ணன் வேண்டுகோள். தி ரோட்டரி கிளப் ஆப் கோவை மெட்ரோபொலிஸும் கங்கா மருத்துவமனையும் இணைந்து 100வது மார்பக புற்றுநோய் மற்றும் நீரிழிவு கால் பராமரிப்பு இலவச சிகிச்சை முகாம் தருமபுரி மாவட்டம் அரூரில் 2 நாள் நடைபெறுகிறது. கடந்த 2022ஆம் ஆண்டு ஜூன் மாதம் தொடங்கிய இந்த முகாம்களில் ஆயிரக்கணக்கான பேர் பங்கேற்று பரிசோதனை செய்து பலன் பெற்றுள்ளனர். இந்த நிகழ்வில் RTN Bhaskar, doctor Raja Shanmuga Krishnan, doctor Kumanan மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் அரூர் DSP doctor Karikal Parisankar, Arur நகராட்சி தலைவர் திரு டி சூரிய தனபால் மற்றும் சுகாதார சேவைத்துறையின் இணை இயக்குனர் டாக்டர் சாந்தி ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த இலவச மருத்துவ முகாம் பிப்ரவரி 8 மற்றும் 9, 2025ஆம் தேதி அரூர் கீழ்பச்சாப்பேட்டை பழைய பேருந்து நிலையம் அருகே காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை நடைபெறவுள்ளது. பொதுமக்கள் இதில் கலந்து கொண்டு பயன்பெறலாம். தி ரோட்டரி கிளப் ஆப் கோவை மெட்ரோபொலிஸ் மற்றும் கங்கா மருத்துவமனை தொடர்ந்து இந்த சேவைகளை வழங்க உள்ளன.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் டாக்டர் ராஜா சண்முக கிருஷ்ணன், கங்கா மருத்துவமனையிலேருந்து வந்திருக்கோங்க. இது ரெண்டு ப்ராஜெக்ட் மெயினாக பண்ணுறோம். ஒன்று ப்ராஜெக்ட் சக்தி, நம்ம மார்பக புற்றுநோயை சீக்கிரம் கண்டுபிடிச்சி, அந்த சீக்கிரம் கண்டுபிடிச்சி அவங்கள அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டும் செய்கிறதுக்காக இந்த ப்ராஜெக்ட் சக்தி பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் வந்து ப்ராஜெக்ட் வாக் ஃபார் லைஃப். இந்த வாக் ஃபார் லைஃப்ன்றது என்ன பார்த்தீங்கன்னா, இந்த சர்க்கரை நோய் வியாதி இருக்கிறவங்களுக்கு அவங்க காலில் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன புண்ணெல்லாம் ஒரு இருக்கும். அந்த சின்ன சின்ன புண்ணுன்றது ஒன்றும் தெரியாமல் அப்படியே விட்டுருவாங்க. அது என்ன ஆயிரும்னா சடனாக டக்குன்ட்டு வந்து அது டக்குன்னு சீ பிடிச்சி காலே எடுக்க வேண்டியதாக இருக்கும். சில பேருக்கு உயிரும் போக வேண்டியதாக இருக்கும். அதனால் வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து பார்த்துட்டு இதில் வந்து சின்ன புண்ணில் இருக்கிற சமயத்திலே பார்த்து அதை வந்து அதுக்கு உண்டான சர்ஜரிஸ்லாம் நம்ம ஃப்ரீயாக பண்ணி நம்ம பண்ணுறதுக்காக தான் இந்த வந்து நம்ம கேம்ப்பு பண்ணுறோம். இதில் என்ன பெரிய விஷயம்னு கேட்டிங்கன்னா, இது நாங்கள் ஜூன் 2022 ஆரம்பித்தோம். இது வந்து எங்களுடைய 100th camp, 100வது கேம்ப் வந்து இந்த தடவை நம்ம வந்து நம்ம தருமபுரி மாவட்டத்தில் தான் நம்ம பண்ணணுன்னு இருக்கோம். என்னென்னா நம்ம அரூரில் இந்த தருமபுரி மாவட்டத்தில் பண்ணியிருக்கிறோம். நம்ம நிறைய பேர் நம்ம தருமபுரியிலேருந்து கங்கா மருத்துவமனைக்கு வந்திருக்காங்க. அதனால் நம்ம 100வது கேம்ப் வந்து கண்டிப்பாக நம்ம தருமபுரி மாவட்டத்தில் பண்ணணும்னு தான் வச்சுருந்துருக்கோம். கேட்ட கேள்வி வந்து ஆண்டுக்கு எவ்வளோ பேர் மார்பக புற்று போய் நோயால் வராங்கன்னு கேட்டாங்க. வந்து மார்பக புற்றுநோய் வந்து இருக்கிறதுலே மோஸ்ட் காமன் கேன்சர். அதாவது பெண்களில் வந்து பெண்கள் புற்றுநோயில் வந்து 4ல் ஒரு புற்றுநோய் வந்து 25% வந்து மார்பக புற்றுநோய். ஸோ அவ்வளோ காமனாக இருக்குது. உலகத்திலேயே ரொம்ப காமன் கேன்சர் வந்து மார்பக புற்றுநோய். அதனால தான் வந்து இதை வந்து இப்போ கண்டறியணுன்ற இவ்வளோ பெரிதும் கஷ்டப்பட்டு இப்போ பண்ணுறோம் நாங்கள். தமிழ்நாட்டிலேயும் வந்து பார்த்திங்கன்னா மார்பு புற்றுநோய் 1வது நம்பருங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாலேயும் உலகத்துலேயும் எல்லாத்துலேயும்.